ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இயற்கை சுபக்கிரகங்களில் இரண்டாம் நிலை சுபக்கிரகமான சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். ஒரு வார்த்தையில் பதிலில்லை, அதை முதல்ல சொல்லிக்கிறேன். கிரக இணைவுகள், கிரக பார்வைகள், அதாவது ஒளிக்கலப்புகள், இதுல தான் பலன் இருக்குது. கிரக எனது மேன்மைமிக்க பேராசன் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ கோட்பாடு, செவ்வாய் சனி அவருடைய கொடூர குணங்களை, சனி முழுக்க முழுக்க பாவகரகம், செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும், இவர்களெல்லாம் கேது இணைந்து அவருடைய துர்க்குணங்களை மட்டுப்படுத்த அமைப்பால வரக்கூடிய இந்த கோட்பாடுல தாங்க ஜோசியமே இருக்குது. ஜாதக பலனாக இருந்தாலும் சரி, கோல்சார பலனாக இருந்தாலும் சரி, இதை வச்சுதான் பார்க்கணும், அப்பதான் சரியா இருக்கும். இப்ப லக்கணத்தில் சுக்கிரன் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகத்துக்கு சொல்லியாச்சு. சிம்மத்துக்கு பார்ப்போம். சிம்ம லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்? பா அதாவது பாவத்தன்மை, அந்த சுக்கிரனோட வேற கிரகங்கள் சேர்ந்தால் என்ன அப்படிங்கிறத தொடர்ச்சியா வீடியோவை போடலாம். ஒரே நேரத்துல சொன்னா ஆரம்ப நிலையில உள்ள ஜோதிட பயனாளிகள், அதாவது பொதுமக்கள், ஆர்வலர்கள், அவர்களுக்கெல்லாம் புரியாது. தனித்தனியா நம்ம சொல்றோம். தனித்தனியா சொல்லும்போது உங்களுக்கு நன்றாக புரியும். இப்ப சுபத்தன்மையை ஒண்ணு எடுத்துக்கலாம், அதுல இருந்து ஆரம்பிப்போமே, சுபமாவே ஆரம்பிப்போம், சுபத்தன்மையை ஆரம்பிச்சலாம். இப்ப லக்கணத்தில் சுக்கிரன், சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன், லக்கணம் ஒளி பெறுதுங்க. குரு பகவான் இருந்தா அதிக ஒளி அப்படின்னு சொல்லிட முடியாது. கிரகங்கள் வந்து அதனுடைய சத்து, உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், பகை, நீசம் அப்படிங்கிறது. அப்ப ஒளி குறைஞ்சுக்கிட்டே வரும். நீசம்னாலும் குறைஞ்ச ஒளின்னு எடுத்துக்கிறோம். பாவத்துவம் அடையக்கூடாது. சனியும் செவ்வாயும் சேர்ந்துடக்கூடாதுங்க. செவ்வாயை கூட ஏத்துக்கலாம், சனியை ஏத்துக்கவே முடியாது. ரொம்ப பேருக்கு அது புரியல. சனி ஈஸ்வரன் நல்லது செய்வார், சனி கொடுத்தா நல்லது செய்ய அழியாது, இப்படிலாம் சொல்றதுன்னா ஜோதிடம் உங்களுக்கு புரியலைன்னு அர்த்தம். இப்ப இங்க சுக்கிரன் இருக்கிறது லக்கணம் வலுப்பெறுதுன்னு எடுத்துக்கிறோங்க. குரு பகவான் பாக்குறாருங்க, அஞ்சாம் பார்வையா கூடுதலா பலம் பெறும். லக்கணத்துல சுக்கிரன் இருந்தா தோற்றம் இருக்கும். சுக்கிரன் அழகு கிரகம் இல்லையா, தோற்றம், லக்ஸரியான அமைப்பு, கஷ்டம், சொகுசு, அந்த சொகுசு பிடிக்கும் ஜாதகருக்கு. அவர் சொகுசா இருக்காங்கிறது மற்ற நிலை. எப்படி வித்தியாசங்கள் வருது பாருங்க. ஒரு வார்த்தையில் இந்த ஜோதிடம் சொல்லவே கூடாது. இப்ப குருவும் சுக்கிரன் நேருக்கு நேர போட்டோம்னா தப்பான விஷயம். இதெல்லாம் குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயம், ஆதித்ய குருஜி ஐயா சொல்லி கொடுத்த விஷயம். குருவுடைய பலனும் நடக்காது, சுக்கிரனுடைய பலன் இழுபறி, எதிர்த்தன்மையுள்ள கிரகங்கள், அதெல்லாம் உணர்ந்து பார்க்கணும். உண்மையில இருக்குது. நான் கிளைண்ட்டை கேட்பேன், வர்றவங்கிட்ட அப்படியே சொல்லுவாங்க. ஆதிபத்தியத்தை நினைச்சு சொன்னோம்னா அற்புதமா இருக்கும். இவ்வளவுதான் ஜோசியமே. அப்ப குரு பகவான் மட்டும் பார்க்கறது சிறப்பு. லக்கணம் மகா வலிமையாகுது, நல்ல தோற்றமும் நல்ல குணமும் கொண்டிருப்பார்.
பாவத்தன்மை போடலை, அதை அடுத்து சொல்லுவோம். ராசி பாவத்தன்மை அடைஞ்சிருச்சுன்னா ஐம்பது சதவீதமும் இருபது சதவீதம் முப்பது சதவீதமும் அதனுடைய ஜாதக அமைப்புக்கு தக்கன அந்த பலனை பிடுங்கிரும். அப்ப இவர் வந்து நல்ல அமைப்பாக இருப்பாருங்க. சரி, லக்னத்தை சுக்கிரன் பத்தாம் இடத்தை அதிபதி ஆகிறாரு. தொழில் செய்ய இவருக்கு பிடிக்கும், ஆர்வம் இருக்கும். மூணாம் இடம் முயற்சி செய்வதற்கு இவர் ஆவ முயற்சிக்கு இவர் சரியா இருப்பாரு, எண்ணங்கள் இருக்கும். முயற்சி செஞ்சு நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். முயற்சி பலிக்குமாங்கிறது வேற, ஒவ்வொன்றுக்கும் நான் சொல்றேன் பாருங்க. மூணாம் இடம் சகோதரம், இல்லறத்துல விருப்பம் இருக்கும். மூணாம் இடம். பத்துங்கிறது தொழில், செய்யக்கூடிய செயல்கள் பூராமே நச்சது இருக்கு, செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு, செய்கிறாருங்கிறது அப்புறம் அது லக்கணாவுடைய வலுவை பொறுத்து இருக்குதுங்க. இப்படி இருக்கணும். இது இதோட எண்ணங்கள்லாம் அவருக்கு இருக்கும். ஏழாம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பார். குரு பார்த்த சுக்கிரன், அப்ப மனவாழ்வு சிறப்பா இருக்கும் நீங்க சொல்லிடலாம். சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் சனி தான் வாழ்க்கை துணை கொடுக்கணும். ஆணா இருந்தால் பெண்ணையும், பெண்ணா இருந்தால் ஆணையும் கொடுக்கணும். இப்ப ஏழாம் இடத்தை குரு பார்த்த சுக்கிரன் பார்க்கும்பொழுது ஐம்பது சதவீதம் சரியா வந்துருவாரு. சனியுடைய நிலையை வச்சு நம்ம சொல்லிடலாம் கண்டிப்பான முறையில. களத்திர காரகரை சுக்கிரன் ஏழாம் அதிபதி சனியின் நிலையை வைத்து இவருக்கு வாழ்க்கை எப்படி அமையும், வாழ்க்கை துறை எப்படி இருப்பார், நல்லவரா இருப்பாரு, கஷ்டப்படுவாரு, அவர் வந்து நல்லபடியா இருக்கு நல்லபடியா இருக்கிறாரா, கடைசி வரைக்கும் அவருக்கு யோகம் இருக்கான்னு பார்க்கறதெல்லாம் இந்த விஷயங்கள் ஒரு ஜாதகத்துல எல்லாமே சொல்லலாம். இப்படிங்கிற அமைப்பு தாங்க இதை சொல்லியிருக்கேன். அடுத்து பாவ அப்புறம் பாவத்தன்மை அடைந்தால் என்ன அப்படிங்கிறது, என்ன கிரகங்கள் சேர்ந்தால், இத்தனை கிரகங்களை சேர்த்து வீடியோ போட்டுட்டே இருக்கலாம். நீங்க மட்டும் அவ்வளவுமே என்னுடைய அஸ்ட்ரோ சாய் செல்வம் யூடியூப்ல வந்து ஏகப்பட்ட கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான், சூட்சும வலு அந்த அமைப்புல தான் வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன வீடியோக்கள்? கல்வி, உயர்கல்வி, திருமணம், திருமண வாழ்வு எப்படி இருக்கும், வேலை, வேலை எப்படி இருக்கும் அவருக்கு, தொழில், தொழில் செஞ்சு காசை சேர்க்கிறாரா, வயிற்ற கழுவுறாரா, எத்தனை விஷயங்கள் இருக்குது. வெளிநாடு பயணம், வெளிநாட்டிலேயே போய் தொழில் செஞ்சு அங்கேயே செட்டில்மெண்ட். எங்க சொந்தக்காரர் ஒருத்தர் சின்ன பிள்ளையிலேயே ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கெல்லாம் எட்டு பன்னெண்டு சுபத்துவம், எட் எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி சுபத்துவம், ராகு சம்பந்தப்பட்ட தசை, சரராசிகள் சுபத்துவம், தசா புத்தி அடுக்கடுக்கா சொல்லி வச்ச மாதிரி வரும், வரவே மாட்டார். இப்படி விஷயங்கள். கடன் வாங்கிட்டீங்க எப்ப தீரும், சுப கடனா பாவ கடனா அசுப கடனா, நோய் எப்ப தீரும், நோய் இருக்கு அவருக்கு வறுமை வரும் வருமா வரவே வராதா, மருத்துவத்தை காட்டிலும் முன்னாடியே சொல்லிடலாம் ஜோதிடத்துல. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உள்ள வீடியோக்கள் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே பார்த்து பயனடையக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதன் மூலம் உங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை நீங்க தெளிவாக கேட்டறிந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடோ விளக்கங்களோடு சொல்வது எனது தனி சிறப்பு. உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் உள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு தடவை நான் திறம்பட சொல்லிட்டோம்னா அடுத்து நம்ம வந்து நினைப்பு இருக்கும், அவங்க நம்பர்லாம் வச்சிருப்பேன், அவங்களாவே கேட்கிறாங்க. நீங்களும் செய்யலாம். தொழில்முறை ஜோதிடர்கள் நீங்கள் அக்கறையோடு ஒரு நல்ல ஆசானை பின்பற்றி குரு பக்தியோடு நீங்கள் வந்து பயணித்தீர்களானால் நிச்சயம் வெற்றி அடையலாம். இந்த திரையில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கங்களோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து கன்னி ராசிக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோ தருகிறேன். நன்றி, வணக்கம்.